Headlines T V நேயர்களுக்கு வணக்கம். நம்ம எவ்ரி மண்டே இந்த பாம் ரீடிங்கை பற்றின ப்ரோக்ராம்ஸ் வந்து ஒவ்வொரு எபிசோடாக பார்த்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி அதோடைய ஒரு கண்டினியூவேஷன், நம்ம ஒவ்வொரு விரல்களை பற்றின தகவல்களும் அதை சார்ந்த ரேகைகளுடைய தகவல்களும் உங்களோட ஷேர் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி இந்த வீக் இந்த பார்ட்டில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, சுக்கிரனுடைய இந்த தம் ஃபிங்கர் சொல்கிறோம் இல்லையா, இது வந்து சுக்கிரனுடைய விரல். இந்த விரலுடைய தகவலும் அந்த விரலுடைய மேடு, அந்த விரல்களில் உள்ள ரேகைகளை பற்றின சில தகவல்களை உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். இந்த சுக்கிரனுடைய விரலை தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா லக் ஃபிங்கர். ஒரு ஒரு மனிதனுக்கு அதிர்ஷ்டம், அளவு கடந்த அதிர்ஷ்டம், அளவு கடந்த யோகம் கொடுக்கக்கூடிய ஒரு விரல் இந்த சுக்கிரனுடைய விரல், தம் ஃபிங்கர். இது மென் அண்ட் விமன் ரெண்டு பேருக்குமே ரெண்டு கைகளையும் நம்ம வந்து பார்க்கலாம். இதில் குறிப்பாக ஆணுக்கு வந்து வலது கையும் பெண்ணுக்கு வந்து இடது கையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கணும். இந்த தம் ஃபிங்கரில் இந்த தம்போடைய லென்த்து, இந்த இந்த கட்டை விரல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தம்போடைய லென்த்து உங்களுடைய ஸ்மால் ஃபிங்கர் லென்த்துக்கு ஈக்குவலாக இருந்தால், ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது, இந்த மாதிரியான முத்ரை நீங்கள் யூஸ் பண்ணும்போது இந்த ரெண்டு விரலுடைய length small finger and thumb finger ஈக்குவலாக இருந்தால் இது ஒரு மிகப்பெரிய யோகம். அதாவது செல்வம் மட்டும் இல்லாமல், அதிர்ஷ்டம் மாத்திரம் இல்லாமல், ஆரோக்கியம், முன்னேற்றம், இந்த மாதிரி பலவிதமான யோகங்களை ஒருங்கிணைந்து தரக்கூடிய யோகம் வந்து இந்த இரு விரல்களுடைய நீளம் அளவு ஸ்ட்ரைட்டாக கரெக்டாக இருந்தா. If suppose வந்து உங்களுக்கு இந்த தம் ஃபிங்கர் இதோட லென்த் வந்து இன்னும் ஒரு எக்ஸ்ட்ராவாக, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஸ்மால் ஃபிங்கரை விட இந்த தம் ஃபிங்கர் லென்த் வந்து இன்னும் கூடுதலாக இருந்தால், எக்ஸ்ட்ராவாக இருந்தால், இது வந்து உங்களுக்கு ஹைலி இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படின்னா என்னென்னா, ஆளுமை தன்மை, ஒரு நாட்டையோ அல்லது ஒரு மாநிலத்தையோ ஆளக்கூடிய தகுதி வந்து இந்த தம் ஃபிங்கரில் இருக்கிற யோகம் கொடுக்கும். அது மாத்திரம் இல்லாமல் தன்னுடைய எண்ணங்களை வந்து மற்ற மனிதர்களை வந்து ஃபாலோ பண்ண வைக்கிறது, ஒரு பெரிய லீடராக உருவாகிறது. இல்லைன்னா வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய படைப்பாளி, ஒரு படைப்பாளி அப்படிங்கிறத வந்து நம்ம பல விதத்தில் பார்க்கலாம். ஒரு விஞ்ஞான கண்டுபிடிப்பாக நம்ம எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு கதை அல்லது கலைத்துறையை சேர்ந்த சில படைப்புகள். இது மாத்திரம் இல்லாமல் புதியதோர் கண்டுபிடிப்பு, தொழில் ரீதியான புதியதோர் கண்டுபிடிப்பு, இன்வென்ஷன்ஸ், இதெல்லாம் அந்த தம் ஃபிங்கர் லென்த்தாக இருக்கவங்க செய்யக்கூடிய ஆற்றலை பெறுவார்கள் இயற்கையாக. சரி, இந்த தம் ஃபிங்கரில் இன்னும் என்ன ஸ்பெஷல் குவாலிட்டிஸ் இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, தம் ஃபிங்கரை பொறுத்த வரைக்கும் அதோடைய மவுண்ட், இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த மேடு சுக்கிர மேடுன்னு சொல்கிறோம். இந்த மவுண்ட் வந்து மற்ற மேடுகளை கம்பேர் பண்ணும்போது உங்கள் பாதங்களில் மற்ற விரல் கீழே உள்ள மேடுகளை கம்பேர் பண்ணும்போது இந்த தம் ஃபிங்கருடைய மேடு வந்து உயரமாக இருந்தால் உங்களுக்கு சுக்கிரனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்குன்னு அர்த்தம். இந்த கிரகத்துடைய சக்தி உங்களுக்கு அதிகமாக இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு லக்ஸுரி அண்ட் லாவிஷாக ஒரு லைஃப்பை வந்து வாழ வைக்கும். உங்கள் ஆசைகள் என்னவோ அந்த ஆசைகளுக்கு ஏற்ப உங்கள் வாழ்க்கை பயணம் அமையும். அடுத்தது காதல் வாழ்க்கை, கல்யாண வாழ்க்கை, சுக போக வாழ்க்கை, இதெல்லாம் ரொம்ப திருப்தி கொடுக்கும். நல்ல அறுசுவையான உணவை உண்டு வாழக்கூடிய அமைப்பை கொடுக்கும். பரிபூரண ஆரோக்கியம், நீண்ட ஆயுள், நீண்ட நாளைக்கு நோயற்ற ஒரு வாழ்க்கை, இது அனைத்தும் கொடுக்கறது இந்த சுக்கிரனுடைய மேடு. சுக்கிரனுடைய மேடில் வெர்டிக்கல் லைன்ஸ் நிறைய ஃபார்ம் ஆகும், பொதுவாகவே ஃபார்ம் ஆகும். அந்த வெர்டிக்கல் லைன்ஸ் ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் டென் லைன்ஸ், ஒரு சிலருக்கு செவன் ஆர் எயிட் அந்த மாதிரி கவுண்டிங் வந்துடும். அந்த மாதிரி அதிகப்படியான எண்ணிக்கை ஐந்துக்கும் மேலே உள்ள ரே கோடுகள், வெர்டிக்கல் லைன்ஸ், நேர் கோடுகள்னு சொல்கிறோம். அந்த மாதிரி உருவாச்சுன்னா அவங்களுக்கு வந்து ஒரு அடிப்படையான விஷயங்கள் எல்லாமே பூர்த்தி அடையிறதோடு அவங்களுடைய ஒரு எக்ஸ்ட்ராடனரி லைஃப்னு சொல்கிறோம். அப்படின்னா என்னென்னா, மற்றவங்களுடைய வாழ்க்கையை கம்பேர் பண்ணும்போது இன்னொரு உயர்தரமான வாழ்க்கையை வாழ்றதுக்கும் அந்த ரேகைகளுடைய அதிர்ஷ்டம் கொடுக்கும். அதுக்கப்புறம் இந்த சுக்கிரனுடைய மேடுல நிறைய பேருடைய கைகளை நீங்களே ரொம்ப சிம்பிளாக கவனிக்கலாம். கிரில் ஃபார்மேஷன், ஒரு சங்கிலி போல, அதாவது vertical line and horizontal line, இந்த மாதிரி ஒரு கிரில் மாதிரி ஃபார்ம் ஆகும். அப்படி ஃபார்ம் ஆச்சுன்னா அதோடைய சைன் என்ன அப்படின்னு நான் சொல்கிறேன். ரிலேஷன்ஷிப் பிட்வீன் கப்புள்ஸ், அதாவது கணவன் மனைவி, காதலர்கள், அல்லது ரொம்ப நெருங்கிய உறவுகள், ரொம்ப நெருக்கமான மனசுக்கு பிடிச்ச ஒரு நட்பு அல்லது உறவு, இப்படி இருக்கக்கூடியவங்களுக்குள்ள நிறைய சண்டைகள், கருத்து வேறுபாடுகள், மன முறிவுகள், மனக்கசப்புகள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். உங்களுடைய பாம்பில் மென்னாக இருந்தால் ரைட் ஆர் விமனாக இருந்தால் லெஃப்டில் இந்த கிரில் ஃபார்மேஷன் சொல்கிறோம், horizontal line and vertical line, அந்த கட்டை விரல் கீழே உள்ள மேடில் அமைஞ்சால் டெஃபினட்டாக கருத்து மோதல்கள் உங்களுடைய life partner or business partner இல்லை உங்களுக்கு மனசுக்கு நெருங்கின நட்பு இதுக்குள்ளே வரத்துக்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஸோ அப்படி இருந்ததுன்னா உங்களுடைய புரிதலுடைய தன்மையை வந்து கொஞ்சம் நீங்கள் தன்னிச்சையாக சிந்தனை பண்ணி அதை கொஞ்சம் மாற்றிக்க முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா இது அந்த மாதிரியான ஒரு விளைவுகளை கொடுக்கும். ஸோ இந்த சுக்கிரமேடை பற்றி இன்றைக்கி நிறைய தகவல்கள் நீங்கள் பார்த்தீங்க. நீங்கள் அடுத்து வரக்கூடிய ப்ரோக்ராம்ஸில் நம்ம அடுத்த சில தகவல்களோடு சந்திப்போம். HEADLINES TV உங்களுடைய மொபைல் ஆப்பாக இப்போ வந்துட்டுருக்கு. ஸோ HEADLINES TV மொபைல் ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்கன்னா எவ்ரிடே அப்டேட்ஸ் நீங்கள் மொபைல்லேயே பார்த்துக்கலாம். அது மாத்திரம் இல்லாமல் இந்த ப்ரோக்ராம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு நீங்கள் நிறைய ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலயமா அவங்களுக்கும் நிறைய தகவல்கள் வந்து நீங்கள் பயனுள்ளதாக கொடுக்க போகிறீங்க. HEADLINES TV சார்பாக ஷனார். Thank you.